يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
அவர்களினுடைய ஒவ்வொரு வரிகளுமே முஸ்லிம்களாகிய முஃமின்களாகிய நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலை, ஒரு மகிழ்ச்சியை, அதாவது திக்கற்று இருக்கக்கூடிய நமக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம வாழ்க்கை படகு மூழ்கி விடுமோ, என்ன இதே மாதிரியே போய்கிட்டு இருக்கே வாழ்க்கை என்று தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய நமக்கெல்லாம் கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வார்த்தைகள், அவர்கள் அவர்களினுடைய ஃபைவான், அவர்களினுடைய அந்த அருள் வெள்ளத்தின் காரணமாக அவர்களுக்கு முன்னால் அமர்ந்த சஹாபிகள், அவர்களுடைய அகல பைத்துகள், அவர்களினுடைய திரு குடும்பத்தார்களுடைய வார்த்தைகளெல்லாம் நமக்கு மிகப்பெரிய ஒரு தெம்பை, ஒரு தைரியத்தை, அதாவது நம்மளும் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம், நமக்கும் வெற்றி இருக்குது, எங்கேயும் நம்ம ஜெயிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ், கபூர்லையும் ஜெயிச்சிடலாம், நாளைக்கு மறுமை நாளையிலும் வெற்றி அடைந்து நல்லடியார்களோடு சாலிஹீன்களோடு அவுலியாக்களோடு நம்மளும் சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நமக்கு பெருமானாருடைய வார்த்தைகளும் அவர்கள் வழிவந்த அவர்களினுடைய தோழர்களான சஹாபிகளினுடைய வார்த்தைகளும் நமக்கு தருகின்றது நண்பர்கள். ஒரு சில தினங்களுக்கு முன்னால் கூட ஃபஜ்ருடைய தொழுகையில் இந்த ஹதீஸை நம்ம சொன்னோம். ஆனால் எத்தனை பேர் அந்த ஹதீஸினுடைய ஒரு மிகப்பெரிய செய்தியை வழங்கினோம் என்பது தெரியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அன்பு தோழர் சையதுனா அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த ஹதீஸை சொல்கிறாங்க. ஒரு சில ரிவாயத்துகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாகவே இந்த ஹதீஸ் வருகிறது. அது என்ன ஹதீஸ்? நம்மெல்லாம் சொல்லுவோம்ல, விதியை கொண்டு மதியை வெல்ல வேண்டும். மதியை கொண்டு சாரி மதியை கொண்டு அப்படின்னு எல்லாருமே சொல்லுவோம். என்னப்பா இப்படி இருக்க நீ, அறிவை பயன்படுத்துப்பா, அறிவை பயன்படுத்துனா ஜெயிச்சிடலாம்ப்பா அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்லுவோம். அதன் மீது ஒரு முழு நம்பிக்கையும் நமக்கு இருக்கும். அறிவோடு நடந்துக்கிட்டா நம்ம தப்பிச்சிடலாம், சமயோஜிதமாக நடந்து கொண்டால் நாம் வாழ்க்கையிலே வெற்றி அடைந்து விடலாம் என்கிற எண்ணம் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிறது. அது சாத்தியமா? அது உண்மைதானா? நம்முடைய மதியை கொண்டு அறிவை கொண்டு விதியை வெல்ல முடியுமா அப்படின்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய கருத்துப்படியும் அவர்கள் வழிவந்த நபி தோழர்களினுடைய கருத்துப்படியும் முடியவே முடியாது. அவரவருக்கு என்ன விதியோ, அல்லாஹ் எதை எழுதி இருக்கிறானோ அது அவரவர் வாழ்க்கையில் நடந்தே தீரும். சரி, இப்ப என்னதான் செய்யறது? விதிப்படி தான் வாழ்ந்தாகணுமா? நமக்கு மோசமான விதி நமக்கு எழுதப்பட்டிருக்குமேயானால் நம்ம வாழ்க்கை பூரா அப்படி மோசமாக தான் போகுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தால் அதற்கான பதிலை இந்த ஹதீஸிலே சையதுனா அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க சொல்கிறாங்க. இந்த ஹதீத் சஹீஹான ஆதாரபூர்வமான ஹதீத். எந்த அளவுக்கு என்றால் புகாரி இமாம் அவர்களினுடைய நிபந்தனையின்படியும் முஸ்லிம் இமாம் ஷைஹைன் அப்படின்னு சொல்றோம்ல, முஸ்லிம் இமாம் அவர்களினுடைய நிபந்தனையின்படியும் இந்த ஹதீஸ் மிகச் சரியான ஹதீஸ். அது என்ன ஹதீஸ் அப்படின்னா அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்றாங்க, உன்னுடைய அறிவை கொண்டு விதியை நீ வெல்ல முடியாது. உன்னுடைய அறிவு, உன்னுடைய சமயோஜிதமான செயல்பாடுகள், இவைகளெல்லாம் விதியின்படி உனக்கு எது நடக்க வேண்டுமோ அதை நடக்காமல் தடுத்து விடாது. சரி, அப்ப என்ன செய்யறது? அல்லாஹு அக்பர். அவங்க அழகா ஒரு ஈஸியான ஒரு வழியை சொல்லிட்டாங்க. வலா கின்னல்லாஹா யமுஹு பித்துஆயி மா யஷாஉ மினல் கத்ர் ஹாதா ஹதீதுன் சஹீஹுல் இஸ்னாத் வலம் யுஹ்ருஜாஹு. அல்லாஹு அக்பர். அறிவை கொண்டு நீ அறிவா செயல்பட்டு சமயோஜிதமா செயல்பட்டு ரொம்ப திறமையா செயல்பட்டெல்லாம் நீ விதியை விட்டு தப்பிக்க முடியாதுப்பா, அதெல்லாம் சாத்தியம் இல்லை.
அப்படி அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா நம்மெல்லாம் அடி வாங்கியிருப்போம். ஏன்னா நமக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நமக்கு அறிவும் கிடையாது, புத்தியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒருவேளை அவர்கள் அப்படி சொல்லி இருப்பார்களே ஆனால் நமக்கெல்லாம் ஒரு பெரிய மகிழ்ச்சி வந்திருக்காது. ஆனால் அவங்க எப்படி சொல்லிட்டாங்க, உன்னுடைய அறிவை கொண்டோ சமயோஜிதமான செயல்பாட்டை கொண்டோ உன்னுடைய வாழ்க்கையிலே நடைபெற வேண்டிய விதியை விட்டும் நீ தப்பிக்க முடியாது. அப்படின்டா என்ன? அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு மனுஷன் அவன் காலையில் வீட்டை விட்டு புறப்பட்டு போகிறான். இந்த வழியாக போகணும், இந்த வழியாக சென்னை போகணும் அப்படிங்கிறது அவனுடைய ஏற்பாடு. இப்போ அவனுக்கு ஒரு யோசனை வருது, இந்த வழியில் போனால் கரடு முரடான பாதை இது, இந்த ரூட்டில் நம்ம போவோமே, ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கூட பிரச்சனை இல்லை, நம்ம எந்த ஆபத்தும் இல்லாமல் நம்ம ஈஸியாக போய் சேர்ந்துடலாம் சென்னைக்கு. இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கூட போனால் போயிட்டு போகுது, டீசல் போனால் போயிட்டு போகுது, நேரம் போனால் போயிட்டு போகுது என்று எப்போதும் அவன் வளமையாக செல்லக்கூடிய இந்த வழியை விட்டுட்டு இந்த வழியில் போகிறான். அல்லாஹ் பாதுகாக்கணும் எல்லாரையும். அந்த வழியில் போனால் அவனுக்கு ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு. பார்த்தீங்களா? இவன் நினச்சிக்கிட்டான் ரொம்ப சரியான பாதையை தேர்ந்தெடுத்து போகிறோன்னு நினச்சி போனான். ஆனால் அவனுக்கு அங்கே தான் பிரச்சனையே இருக்கு. அவன் அந்த கரடு முரடான அந்த சிரமமான பாதையில் சென்றிருந்தால் கூட அவனுக்கு எந்த ஆபத்தும் வந்திருக்காது. ஆனால் இவன் தன்னுடைய அறிவை பயன்படுத்தி யோசிச்சு இந்த பாதையை தேர்ந்தெடுக்காமல் இந்த பாதையை தேர்ந்தெடுத்து எல்லார்ட்டையும் போக்குள்ளேயே பெருமையாக சொல்லிக்கிட்டு போகிறான். பத்தியாப்பா நம்ம அந்த ரூட்டில் மட்டும் போயிருந்தால் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம், இவ்வளவு ஈஸியாக இருக்குது பத்தியா, காற்றோட்டமான பயணம் அழகாக இருக்கு பார், திடீர்னு யோசனை வந்துச்சுப்பா எனக்கு அப்படின்னா பேசிக்கிட்டு போகிறான். கொஞ்ச தூரம் போனால் விபத்து ஏற்பட்டுருச்சு, ஆக்சிடென்ட் ஆகிட்டு. அல்லாஹ் பாதுகாக்கும். அப்போ இவனுடைய அறிவு இவனுக்கு அந்த நாளையில் அந்த நேரத்தில் நடைபெற வேண்டும் என்று அவனுடைய தலையில் அல்லாஹ் எழுதி இருக்கக்கூடிய அந்த விதியை தடுக்கலை பாரு. இவனுடைய அந்த சமயோஜிதமான செயல்பாடு தடுக்கலை பாரு. நடக்க வேண்டிய விதி நடந்துருச்சு. சரி, எப்படி தான் தப்பிக்கிறது? நம்ம வாழ்க்கையில நாளைக்கு நமக்கு ஒரு விபத்து நடக்கணும்னு இருக்கு, அல்லாஹ் பாதுகாக்கணும். உதாரணத்துக்கு சொல்றேன், நாளைக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் ஒரு பாவம் செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. நாளைக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவனுக்கு ஏதாச்சும் ஒரு வியாதி வரணும்னு எழுதப்பட்டிருக்கு.
இப்போ இதை விட்டு தப்பிக்கவே முடியாதா? அவ்வளவுதானா? அப்படியே சாக வேண்டியதானா? அதெல்லாம் கிடையாது. சையதுனா அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா நம் போன்ற பலகீனர்களுக்கு ஈமானிலும் தக்வாவிலும் வணக்க வழிபாட்டிலும் எல்லா விதத்திலும் பலகீனர்களாக பலகீனர்களாக இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு வழியை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க சொல்லிட்டாங்க. உன்னுடைய அந்த மதி, உன்னுடைய அந்த சமயோஜிதமான அறிவு விதியை தடுக்காதுப்பா. வலா கின்னல்லாஹா என்றாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்ஹு உனக்கென்று அல்லாஹ் எழுதிய விதியை அல்லாஹ் அழிக்கின்றான். உனக்கு ஒரு ஆபத்தை அல்லாஹ் எழுதியிருப்பான், அந்த ஆபத்தை அல்லாஹ் அந்த எழுதின எழுத்தை அல்லாஹ் அழிப்பான். எப்ப தெரியுமா? எதை கொண்டு தெரியுமா? அல்லாஹு அக்பர். பித்வாயி, நீ அல்லாட்ட துவா செய்வதை கொண்டு. அல்லாஹு அக்பர். நம்மள எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி, மகிழ்ச்சியா இருக்கா இல்லையா உங்களுக்கு? என்ன துவா ஈஸி மூலம் செய்யறது, துவா ஒரு பெரிய விஷயம் கிடையாதே. ஆனால் நம்ம அறிவையெல்லாம் பயன்படுத்தி அப்படி சமயோஜிதமாக அப்படி கரெக்டாகலாம் அதெல்லாம் முடியாது நம்மளால். அதனால நபியும் நபியுடைய தோழர்களும் எப்படி சொல்லிட்டாங்க பாருங்க, விதியும் அறிவை கொண்டெல்லாம் ஜெயிக்க முடியாது, ஒரே வழிதான், கையை தூக்கிற அல்லாட்டு, ரப்பே என் விதியில நாளைக்கு என்ன நடக்கும்னு எனக்கு தெரியல அல்லா, ஏதாச்சும் நீ தப்பா என்னுடைய விதி எழுதப்பட்டிருந்தால் அதை நீ அழிச்சிட அல்லா. சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்றாங்க, வலா கின்னல்லாஹா யமுஹு, நிச்சயமாக அல்லாஹ் ரப்பு, வலா கின்னல்லாஹ என்றாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யமுஹு அவன் உனக்கென்று எழுதப்பட்ட விதியை அழித்து விடுகிறான். உன் விதியில எழுதப்பட்டிருக்கும், நீ நாற்பது வயசுலேருந்து மூத்தா போறது வரைக்கும் ஒண்ணுமே இல்லாம காசு பணம் இல்லாம கஷ்டத்திலேயே இருக்கணும்னு அல்லாஹ் எழுதியிருப்பான். நீ அல்லாட்ட உட்காந்து அழுவ, ராவா பகலா அழுவ, ரப்பே விதியை மாற்றி எழுதிடல்லா, கருணை காட்டல்லா, இறக்கப்படல்லா, நான் பாவி அல்லா, செஞ்ச பாவத்தை ஒத்துக்கிட்ட ரப்பே விதியை மாத்திடுறப்பே, நல்ல விதி எழுதிடல்லா, செழிப்பான வாழ்க்கையை கூட அல்லா, பாவங்கள் இல்லாத வாழ்க்கையை கூட அல்லா. அல்லாண்ட உட்கார்ந்து அந்த மனுஷன் அழுவான். அவனுடைய அந்த ஒரே ஒரு ஒற்றை துவாவின் காரணமாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்றாங்க, அவனுடைய அந்த விதியை அல்லாஹ் அழிச்சு அழிச்சு அவனுடைய வாழ்வை செழிப்பான வாழ்வாக மாற்றிவிடும்.
நாளைக்கு ஒரு மிகப்பெரிய அவமானத்தில் மாட்ட வேண்டும்னு விதி இருக்கும் அவனுடைய தலையில. இன்னைக்கு உட்கார்ந்து அழுவான், இஷாவில் உட்கார்ந்து அழுவான், மகரிபில் அழுவான், தஹஜத்தில் அழுவான், ஃபஜ்ரில் அழுவான். ரப்பே, என் விதியில என்ன எழுதியிருக்குன்னு தெரியலையே அல்லா, ரப்பே கெட்ட விதி எழுதியிருந்தா அதை வெளியே கொண்டு வந்துடாத அல்லா, அழிச்சிரல்லா அழிச்சிரல்லா, உன்னை தவிர அந்த விதியை யாரும் மாற்ற முடியாது ரப்பே, மாத்திரல்லா மாத்திரல்லா, கருணை காட்டு அல்லான்னு உட்கார்ந்து அழுகுறான். அல்லாஹ் அந்த விதியை அழிச்சிருவோம். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் இதுக்கு குர்ஆன்லே தலீல் இருக்கும் போல, ஒவ்வொரு மனிதனுக்கும் எழுதப்பட்ட விதியை அல்லாஹ் அழிப்பானா? கட்டாயம் அழிப்பான். குர்ஆன்லேயே ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், யம்ஹுல்லாஹு மா யஷாஉ, அல்லாஹ் தான் எழுதியவற்றில் நாடியதை அழிக்கின்றான். வயுஸ்பிது, தான் எழுதியவற்றில் தான் நாடியதை அல்லாஹ் தரிபடுத்தவும் செய்கிறான். வஇந்தஹு உம்முல் கிதாப், மூல புத்தகம் அவனிடம்தான் இருக்கிறது. மூல புத்தகம் தான் என்ன, அவன் தானே எழுதினது. எழுத நினைச்சா எதை வேணாலும் மாற்றலாம். முதல்ல நான் உங்களுக்கு சொன்னேன், உங்களுக்கு மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் கண்டு சொன்னேன். ஆனால் உங்கள் மேலே எனக்கு ரொம்ப பிரியம் வந்துருச்சு, உங்கள் வேலையெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் நினச்சா ரெண்டு லட்சம் கொடுக்கலாம்ல, யாரும் கேட்க முடியும்? நான் தானே முதலாளி. அந்த மாதிரி விதியை எழுதுனது ரப்பு தானே. அல்லாஹ் சொல்றான், யம்ஹுல்லாஹு மா யஷாஉ வ யுஸ்பிது வ இந்தஹு உம்முல் கிதாப். அவன் நாடியதை எழுதியதிலிருந்தும் அழிக்கின்றான். வ யுஸ்பிது, சில எழுத அவனால் எழுதப்பட்டவைகளை அப்படியே தரிப்படுத்துகிறான். வ இந்தஹு உம்முல் கிதாப், அவனிடத்திலே தான் மூல புத்தகம் இருக்கிறது என்பதாக அல்லாஹுவே தன்னுடைய பரிசுத்த திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். நண்பர்களே, உங்களுக்கு இந்த ஹதீஸை கேட்டு யாருக்குமே கைஃபியத்து வந்த மாதிரி தெரியலை. எனக்கு ஒரே குதூகலம் இந்த ஹதீஸை கேட்டுட்டு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி பஜ்ரில் இதை சொன்னதுலேருந்து ஒரே மகிழ்ச்சியில் சந்தோஷத்தில் உட்கார்ந்துருக்கணும். என்ன மாதிரி வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்துட்டான் நமக்கு. உங்களுக்கு விளங்கலை, அதனால பேசாமல் உட்கார்ந்துருக்கிறீங்க. எவ்வளோ பெரிய தௌஃபீக் தெரியுமா, எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? இந்த ஹதீஸை அன்னைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி பஜ்ர் தொழுகையில் சொன்னதுலேருந்து ஒவ்வொரு தடவை துவா கேட்கக்குள்ளேயும் ஒரே பேரின்பமாக இருக்கு. இந்த துவாவை கொண்டு என் விதியை மாற்ற போறியா நீ? இந்த துவாவை கொண்டு என் விதியை மாற்ற போறியா? இந்த துவாவை கொண்டு என் விதியை மாற்ற போறியா? அப்புறம் என்ன ரப்பே எனக்கு கவலை இருக்கு, அப்புறம் என்ன ரப்பே எனக்கு கவலை இருக்கு, ஒரே மகிழ்ச்சியா இருக்கு. என்ன பெருமானார் சொல்லிட்டாங்க, பெருமானாருடைய அகல பைத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, சஹீஹான ச ஹதீஸ், புகாரி முஸ்லீம் இமாமினுடைய ஷரத்தின்படி சஹீஹான ஹதீஸ். உன் அறிவை கொண்டெல்லாம் நீ விதியை எழுதி மாற்றி அமைக்க முடியாது. ஒரே வழிதான். அது என்ன வழி? ரொம்ப ரொம்ப ஈஸியான வழி.
துவா எப்போ செய்யலாம், எப்போ செய்யக்கூடாது? எப்போ வேணாலும் செய்யலாம். துவா செய்யறதுக்கு நேரம் என்ன இருக்கு? காலையில் எந்திரிச்சதுலேருந்து கண்ணை மூடுறது வரைக்கும் அல்லாட்ட கேட்போம், யாரெல்லாம் என் விதியை நல்ல விதியாக்கல்லா, யாரெல்லாம் என் விதியை நல்ல விதியாக்கல்லா, என் பிள்ளையின் விதியை நல்ல விதியாக்கல்லா, என் தாய் தந்தையின் விதியை நல்ல விதியாக்க ரப்பே, ரப்பே என்னுடைய சகோதர சகோதரிகள், உறவுகள், நேசர்கள், குடும்பத்தார்கள், உன்னுடைய காதலர்கள், உன் நபியின் காதலர்கள், எல்லாருடைய விதியை நல்ல விதியா நீ மாற்றி எழுதி ரப்பே. அல்லாஹ் ரஹ்மானே, அவர்களினுடைய விதி கெட்ட விதியாக இருக்குமேயானால், அல்லாஹும்ம இன் குந்த கதப்தனா ஃபீ அஹ்லி சஆததி ஃபாஸ்பித்னா ஃபீஹா வ இன் குந்த கதப்த அலைனா அல்-தம்ப வ ஷக்வத ஃபம்ஹுனா வஅஸ்பித்னா ஃபீ அஹ்லி சஆதா ஃபஇன்னக தம்ஹு மா தஷாஉ வ துஸ்பிது வ இந்தக உம்முல் கிதாப். அல்லாஹ் உன்னோட மூல புத்தகம் உன்னோட தான் இருக்கு. அல்லாஹ் நீ நினைச்சா எதை வேண்டாலும் மாத்தலாம். அல்லாஹ் அல்லாஹ் எங்க விதி நல்ல விதியாக இருந்தால் அதனை அப்படியே தரிப்படுத்தீர் அல்லாஹ். எங்க பிள்ளைகள், மனைவி, எங்களுடைய பேரன் பேத்தி, உலகம் அழிகிற வரையிலும் வரக்கூடிய எங்களுடைய குடும்பத்தார்கள், அவங்களுடைய விதி நல்லதாக இருந்தால் அப்படியே நீ தரிப்படுத்தீர். அதற்கு நேர் மாற்றமாக இருந்தால் நீ அழிச்சிரு அல்லா, அழிச்சிரு அல்லா, அழிச்சிரு அல்லா, அழிச்சிருவோம். நான் அழிப்பேன்னு அவனே சொல்றானே. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய நிஸ்பத்தில் அவன் தானே பேசுறான். கலாம் அவனுக்கு தானே சொந்தம், இல்மு அவனுக்கு தானே சொந்தம், ஹயாத் இராதா அவனுக்கு தானே சொந்தம், குதிரத்து அவனுக்கு தானே. அவங்க எப்படி பேச முடியும்? அல்லாஹு அக்பர். நண்பர்களே, அல்லாஹ்வுக்கு என்ன அவனுடைய அடிமைகளாகிய நம்ம மேல பாசம். உன் விதி இந்த மாதிரி இருக்கு, உன் விதி நல்ல விதியா இல்லை, உன் உன் தலையெழுத்து நல்லா இல்லைப்பா அடிமையே, உன் தலையெழுத்து நல்லா இல்லை, இப்போ நான் ஒரு வாய்ப்பு தர்றேன், மாத்திக்க மாத்திக்க, என்னட்ட கேளு, என்னட்ட கேளு, லெட்டர் எழுதி கொடு என்னட்ட. சொல்றாருல முதலாளி, தொழிலாளி மேலே பிரியம் வந்துருச்சுண்டா, அவரை கூப்பிட்டு சொல்லுவார், இங்கே வாங்க, நீங்கள் வந்து ஒரு சம்பள உயர்வு கேட்டு ஒரு லெட்டர் கொடுங்க. அவரெல்லாம் கேட்க இவரை கூப்பிட்டு சொல்லுவார், சம்பள உயர்வு கேட்டு ஒரு கடிதம் மட்டும் கொடுங்க, உங்களுக்கு நான் சம்பளம் ஏற்றுறேன். அல்லாஹு அக்பர். அவர் கேட்கல, இவர் கூப்பிட்டு சொல்றார். ஏன் இவருக்கு அவர் மேல பிரியம் வந்துருச்சு. அந்த மாதிரி கருணை கடலான அல்லாஹ்வுக்கு நம்ம மேல பிரியம் வந்துருச்சு. நம்மளை கூப்பிட்டு சொல்றான், அவன் விதி நல்லா இல்லப்பா, நீ இப்ப இருக்கிறத வச்சு ஏமாந்துடாத, நாளைக்கு உனக்கு என்ன நடக்கும் தெரியுமா, மௌத்து வரைக்கும் உனக்கு என்ன நடக்கும் தெரியுமா, உன் இறுதி முடிவு என்னன்னு உனக்கு தெரியுமா, நல்லா இல்லை கேட்டுக்க, இப்ப கையை தூக்கு என்னட்டு, இப்ப என்னட்ட கெஞ்சி, இப்ப என்னட்ட அழு.
உன்னுடைய விதியை நீ மாற்றிக்கொள், உன்னுடைய முடிவை நல்ல முடிவாக ஆக்கிக்கொள். அல்லாவே நம்மளை கூப்பிட்டு நமக்கு ஒரு வாய்ப்பு தருகிறான் நண்பர்களே. எனவே உங்களில் உங்களை சார்ந்தவர்களில் யார் யாருடைய வாழ்வெல்லாம் நிறைவாக நிம்மதியாக இல்லையோ, நம்ம எல்லாருக்கும் ஒரு அழகான ஒரு வாய்ப்பு அல்லாஹ் தருகிறான். அல்லாட்ட கையை தூக்குவோம். ராவா பகலா ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் ரப்பிடத்திலே துவா செய்வோம். அல்லாஹ் எங்கள் விதியை நல்ல விதியாக்கிற அல்லாஹ், எங்கள் குடும்பத்தார்கள் பிள்ளைகள் எல்லாருடைய விதியை நல்ல விதியாக்கிற அல்லாஹ், எங்களுடைய இறுதி முடிவு நல்ல முடிவாக இருக்கணும் ரப்பே. இப்போ நாங்கள் முஸ்லீமாக இருக்கிறோம் அல்லாஹ், முஸ்லீமாக பிறந்தா அல்லாஹ், கடைசி வரையில் நாங்கள் முஸ்லீமாவே வாழ்ந்து உன்னுடைய பொருத்தத்தை பெற்று உன்னிட்ட நாங்கள் வரணும் அல்லாஹ். நாங்கள் கடைசி காலத்தில் நாங்கள் செஞ்ச பாவங்களுக்காக வேண்டி எங்களுடைய தலையில் நாங்கள் கஷ்டப்படணும்னு எழுதியிருந்தா அதை நீ அழிச்சிரு ரப்பே. நாங்கள் வறுமையில் போகணும்னு எழுதியிருந்தா அதை நீ அழிச்சிரு ரப்பே. நாங்கள் செஞ்ச பாவத்துக்கு தண்டனையாக எங்களுடைய கடைசி காலத்தில் எங்களுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் செயலிழந்து போய் நாங்கள் முடங்கி போய் கிடக்கணும்னு நீ எழுதியிருந்தா ரப்பே உன்கிட்ட நாங்கள் கெஞ்சிரோம் அல்லா, உன்கிட்ட கெஞ்சினா நீ அதை எழுத்த மாத்திருவேண்டு உன் நபியுடைய தோழர் சொல்றாங்க ரப்பே, அந்த எழுத்தை நீ அழிச்சிரு அல்லா. கடைசி வரையிலும் எங்களை ஆபாதி ஆபாதி வாழ வச்சு எங்களை மௌத்தாக்கிற அல்லா. யாருக்கும் எங்களை சுமையா பிறர் பார்த்து முகம் சுளிக்கிற மாதிரி எங்களை நீ வச்சிராத ரப்பே என்று அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தனக்காக வேண்டியும் தன்னுடைய பெற்றோர்கள், தன்னுடைய அண்ணன் தம்பி, சகோதர சகோதரிகள், சின்னத்தா பெரியத்தா, மாமன் மச்சன் உறவுகள் எல்லோருக்காக வேண்டியும் துவா செய்ய வேண்டும். அல்லாவே நம்மளை கூப்பிட்டு சொல்றான், உன் விதியை மாத்திக்க, உன் முடிவை மாத்திக்க, உன் முடிவு நல்லா இல்லை எனக்கு தெரியுது, உன் முடிவு நல்லா இல்லை எனக்கு தெரியுது, கெஞ்சி அழுவு கேளு, விடாத, மாத்திக்க, எழுத்த மாத்திக்க, விதியை மாத்திக்க மாத்திக்க. அல்லாஹ் கூப்பிடுறான். அவன் கூப்பிட்டும் நம்ம கேட்டு மாத்தாம இருந்தா நம்மளை போன்ற ஏமாளிகள் யார் இருப்பா அன்பர்களே. எனவே இன்றைய திக்ர் மஜ்லிஸினுடைய ஒரே செய்தியாக இதை நாம் உள்வாங்கிக் கொள்வோம். ரப்பிடத்திலே நம்முடைய விதியை மாற்றும்படி, நல்ல விதியாக இருந்தால் இப்படி கேட்கணும் அல்லாட்ட, அல்லாஹ் எங்களுடைய விதி நல்ல விதியாக இருந்தால் அதை நீ அப்படியே தரிப்படுத்து, எங்களுடைய விதி நல்ல விதியாக இல்லை என்றால் அதை நீ அழிச்சிரு அல்லாஹ், நீ அழிச்சிருவேன்னு நீ வாக்குறுதி கொடுக்குற அல்லாஹ். உன் நபியுடைய தோழர் சொல்றாங்க, ரப்பே உன் சங்கைமிக்க திருமறையில நீ எங்களுக்கு வாக்குறுதி சொல்லிட்ட ரப்பே, எனவே நீ அழிச்சிரு அல்லா, எனவே நீ அழிச்சிரு அல்லாண்டு ரப்பிடத்திலே நாம் கெஞ்ச வேண்டும், கதற வேண்டும், துடிக்க வேண்டும், கண்ணீர் வடிக்க வேண்டும். ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் ஒவ்வொருவரின் மீதும் கட்டாய கடமையாக இதை நாம் விளங்குவோம். ரப்பிடத்திலே துவா செய்வோம். அந்த பேரருளாளன் நம்முடைய துவாக்களை எல்லாம் கபூல் செய்வானாக.
நம்முடைய விதி நல்ல விதியாக இருந்தால் அதை அல்லாஹ் தரிபடுத்துவானாக. நாம் பெற்ற பிள்ளை, ஆண் பிள்ளை, பெண் பிள்ளை, பேரன் பேத்தி, நம்முடைய அண்ணன் தம்பி, உறவுகள், நேசர்கள், அவர்களுடைய விதி நல்ல விதியாக இருந்தால் அல்லாஹ் அதை தரிபடுத்துவானாக. நல்ல விதியாக இல்லை என்றால் கருணையால நீ நீ அதை அழித்து விடுவாயாக என்று ரப்பிடத்திலே நாம் கெஞ்சுவோம். அல்லாஹ் நம்முடைய துவாவை கபூல் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.